ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன அறுவடை பண்ணணும், அந்த அறுவடை பண்ணுறதுக்கு என்ன நம்ம என்னென்ன ஃபெர்டிலைசர், என்னென்ன உரங்கள் கொடுத்தோம், கருவேப்பிலை மற்றும் மற்ற வாழை மரங்கள், பப்பாளி மரங்கள் போன்ற மரங்களுக்கு நம்ம என்னென்ன உரங்கள் கொடுத்தோம், அவைகள் எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி நிறையா அறுவடை பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு காய்கள் கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம முழுமையாக பார்ப்போம். இதில் உங்களுக்கு டெரஸ் கார்டன் சம்மந்தப்பட்ட நிறையா டிப்ஸு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மிளகா அறுவடை பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக உங்களுக்கு காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இது நம்ம தேவைக்கேற்ப இப்போது நம்ம அறுவடை பண்ண போகிறோம். ரெண்டே செடி தான் நல்லா நிறையா ரெண்டு செடிகள்லையே எவ்வளோ நிறைய திரட்சியாக காய்கள் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். மிளகாய்கள் மிளகாய் ஒரு சிலது பழுத்துட்டதுனால சரி தேவைக்கேற்ப மட்டும் இப்போது அறுவடை பண்ண போகிறோம். ஓகே, இது நம்ம இந்த அளவுக்கு காய்கள் காய்க்கிறதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பத்து நாளுக்கு ஒரு முறை நாங்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட் அதில் வந்து கொஞ்சமாக நம்ம தோட்டத்து மண்ணும் மிக்ஸ் பண்ணி அதையும் கொடுத்தோம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பத் அடுத்த டென் டேஸில் வந்து மாட்டு தொழு உரம் எல்லாம் ஆட்டு தொழு உரம் அதையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி தோட்டத்து மண்ணோட கொஞ்சமாக கலந்து அதை கொடுத்தோம். ஃபெர்டிலைசராக வந்து பூ பூக்கள் வந்து பூக்கள் எல்லாம் உதிர்ந்து கொட்டுச்சு. ஸோ பூக்கள் உதிராமல் நம்மளுக்கு எல்லா பூக்களும் காய்களாக காய்த்து நம்மளுக்கு நிறைய அறுவடை தர்றதுக்காக நாங்கள் வந்து ஃபெர்டிலைசராக வந்து பப்பாளி இலைகள், மஞ்சள் தூள், பூண்டு இதையெல்லாம் நல்லா தட்டி நல்லா அதில் சாறு எடுத்து அதை ஃபெர்டிலைசராக பயன்படுத்தணும். அந்த வீடியோவோட லிங்க் அந்த வீடியோவோட லிங்க்கு உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக அது நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த மாதிரி அதிகமான விளைச்சலை நீங்கள் பார்க்கலாம். கண்டி நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையில் வந்து மாவு பூச்சி தொல்லை ரொம்ப இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் மாவு பூச்சி. இந்த மாவு பூச்சி தொல்லையை தடுக்கிறதுக்காக ஃபெர்டிலைசர் நாங்களே ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணோங்க. ஸ்ப்ரே பண்ணோன்னே மாவு பூச்சி தொல்லையெல்லாம் இல்லாமல் கிளியராக ஆயிடுச்சுங்க. அது என்ன ஃபெர்டிலைசர்னால் வேப்பெண்ணெய், சோப் ஆயில், பச்சை மிளகா சாறு இதையெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்ப்ரே பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தனி வீடியோவாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃபெர்டிலைசரோட வீடியோவை அப்லோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பப்பாளி மரத்துலேயும் அதிகமான மாவு பூச்சி தொல்லை இருந்துச்சுங்க. ஸோ அதனால் இந்த வேப்பெண்ணெய் கரைசலை ஃபெர்டிலைசர் தய வேப்பெண்ணெய் ஃபெர்டிலைசர் அந்த கரைசல் தயாரித்து அதுக்கு ஸ்ப்ரே பண்ணியிருக்குங்க. ஸ்ப்ரே பண்ணியிருந்தோன்னா கொஞ்சம் எல்லாம் கட்டுப்பட்டு கிளியர் ஆகிருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கிறதுன்னு அப்டேட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Happy gardening.